எங்கள் ரெண்டு பேத்துக்கும் வயசாயிடுச்சு. அவருக்கு 47 வயசு ஆகுது, எனக்கு 40 வயசு ஆகுது. என் பொண்ணு சம்பாரிச்சு கொடுக்கும் நாங்கள் சாப்பிடணும்னு பல கனவுகளோட இருந்தேன். என் பொண்ணு சம்பாரிச்சு கொடுக்கும் நாங்கள் சாப்பிடணும்னு பல கனவுகளோட இருந்தேன். என் பொண்ணு சம்பாரிச்சு கொடுக்கும் நாங்கள் சாப்பிடணும்னு பல கனவுகளோட இருந்தேன். சாருக்கே தெரியும் நான் சார்கிட்ட எத்தனை டைம் வேலைக்கு போனேன். சாருக்கே தெரியும் நான் சார்கிட்ட எத்தனை டைம் வேலைக்கு போனேன். சாருக்கே தெரியும் நான் சார்கிட்ட எத்தனை டைம் வேலைக்கு போனேன். எனக்கு வேலை வாங்கி தரேன்ட்டு உங்கள் கட்சிக்காரங்களுக்கு வேலை வாங்கி தந்தார், கேட்டு போச்சுங்க. எனக்கு வேலை வாங்கி தரேன்ட்டு உங்கள் கட்சிக்காரங்களுக்கு வேலை வாங்கி தந்தார், கேட்டு போச்சுங்க. எனக்கு வேலை வாங்கி தரேன்ட்டு உங்கள் கட்சிக்காரங்களுக்கு வேலை வாங்கி தந்தார், கேட்டு போச்சுங்க. நான் படிச்சிருக்கேன் சார். என் பிள்ளைய நம்பி இருந்தேன். என் பிள்ளை தான் வந்து எனக்கு படித்து சம்பாரிச்சு தரும்னு நினச்சேன். உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஏதாவது ஒரு அரசு வேலை வாங்கி தரணும். இதோட 10 தடவைக்கு மேலே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஏதாவது ஒரு அரசு வேலை வாங்கி தரணும். இதோட 10 தடவைக்கு மேலே நான் ட்ரை பண்ணியிருக்கேன்
என்ன பண்றீங்க? மழுவூர்.
சார்.
கழுதூர் தானே மணி?
நீங்கள் வந்து இதுல இருந்தே தெரியும் சார்.
கழுதூர் தானே. அப்புறம்
சார் நீங்கள் வந்து தலைவராக இருந்ததுலேருந்து எனக்கு தெரியும் சார்.
கழுதூர் அருணூர் ஒன்று தான். கழுதூர்னால
உங்கள் பொண்ணுங்களாம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வரக்குள்ள நாங்கள்லாம் பார்த்துருக்குறோம் சார். நீங்கள் எல்லா போஸ்டிங்க்கும் வரக்குள்ள எங்களுக்கு தெரியும் சார்.
நான் உங்களுக்கு என்ன முடிச்சிருக்கீங்க?
எம்காம் பண்ணியிருக்கேன் சார், பிகாம் பண்ணியிருக்கேன்
நான் வேலை வாங்கி தரேன். அது நான் உறுதி கொடுக்குறேன்.
சார்.
நான் கொடுப்பேன். மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு இந்த செய்தியை நான் கொண்டு போய் உரிய
கொண்டுட்டு போகணும் சார். உங்கள் இது கல்வித்துறை அமைச்சரே இது நடவடிக்கை எடுக்கணும் சார்.
இல்லை, நான் இப்போ உடனடியாக இங்கேயே போயிட்டு முதலமைச்சருடைய
நடவடிக்கை எடுக்கவில்லை இன்ன வரையும்.
இருமா பேசிட்டு இருக்காருல்ல.
நல்ல நியாயம் கிடைக்கும்.
கண்டிப்பா சார்.
சரியாம்மா?
சார் என் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கிற அந்த பிரேதத்தை நான் வாங்கவே மாட்டேன் சார். என் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கிற அந்த பிரேதத்தை நான் வாங்கவே மாட்டேன் சார். என் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கிற அந்த பிரேதத்தை நான் வாங்கவே மாட்டேன் சார். என் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கிற அந்த பிரேதத்தை நான் வாங்கவே மாட்டேன். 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 என் பொண்ணுக்கு நியாயம் கிடைச்சி அவங்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கும் வரை வாங்கவே மாட்டேன் சார். அதுக்கான சரியான தண்டனை அவங்களுக்கு எப்ப கிடைக்குதோ அன்னைக்கு தான் சார் அந்த பிரேதத்தை வாங்குவேன்.
நான் பேசுகிறேன், பேசுகிறேன்.
அந்த மாதிரி வாங்கவே மாட்டேன் சார். கண்டிப்பா இல்லை.
இல்லை, நான் தான் உனக்கு வேலை வாங்கி தரேன்ட்டு.
இல்ல இல்ல, நீதி கிடைக்கட்டுமா?
நான் எந்த ஊரு?
என் ஊர் தான்
நீதி தானே மெயின். நீதி தான் எங்களுக்கு வேணும்.
எல்லாத்துக்கும்
நீதி தான் வேணும்.
மெசேஜில் கூட உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் ஒரு நாள் வாய்ஸ் மெசேஜ்.
வேலை வாங்கி தரதா பாடிட்டு இருக்கிறதா? வேலை வாங்கி.